முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நேற்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டது. நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. முருகப்பெருமானின் ஜென்ம நட்சத்திரமான விசாக தினத்தன்று முருகனை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிந்து கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பாத யாத்திரையாக வந்து வேல் குத்தியும் காவடி சுமந்தும் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்நிலையில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு வரிசையை ஒழுங்கு செய்யவில்லை, அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சாட்டினர். திருப்பூர் அருள்மிகு விஸ்வேஸ்வர சுவாமி திருக்கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இரண்டாம் நாள் திருவிழாவில் சுவாமி புறப்பாடும், மூன்றாம் நாள் திருவிழாவில் சுவாமி ராவணேஸ்வரர் வாகனம், காமதேனு வாகனம், சேஷ வாகனத்தில் எழுந்தருளியும், ஐந்தாம் நாள் திருவிழாவில் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும் வெகு விமர்சையாக நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான ஈஸ்வரன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரின் முன்புறம் திருக்கைலாய வாத்தியங்கள் இசைத்தும் கோலாட்டம், கேரள கலைஞர்களின் நடனம், பெண்கள் கும்மியாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருத்தேரினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து நமச்சிவாயா கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். கடந்த இரண்டு நாட்களாக பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வந்த நிலையில் நேற்றிரவு திடீரென சுமார் ஒரு மணி நேரம் கனமழை பெய்ய துவங்கியது. இந்த கனமழையால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பல்லடம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் வெள்ள நீர் புகுந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகள் வெளியே வர முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மேலும் வளாகத்திற்குள் புகுந்துள்ள வெள்ள நீரில் சாக்கடை கழிவுகளும் கலந்துள்ளதால் சுகாதாரமற்ற சூழ்நிலையில் நோயாளிகள் மருத்துவமனையில் தங்கியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்சொட்டியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் மீஞ்சூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி மற்றும் செங்குன்றம் பகுதிகளில் இயங்கும் தனியார் பள்ளிகளின் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பேருந்துகளை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. கும்மிடிப்பூண்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் ஆகியோர் முன்னிலையில் பேருந்துகளில் இருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்தனர். பேருந்து ஆய்வின் போது சரியான முறையில் நடைமுறைகளை கடைபிடிக்காத பேருந்துகளுக்கு உரிமம் ரத்து செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலில் நடிகர் ரஜினிகாந்த், அவரது மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆகியோர் சாமி தரிசனத்திற்கு வருகை தந்தனர். மூலவர் முருகப்பெருமானை தரிசனம் செய்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவருக்கு திருக்கோவில் சார்பில் மலர் மாலை மற்றும் பிரசாதங்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கோவில் சார்பில் வழங்கப்பட்டது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பௌர்ணம கருட சேவை திருமலை ஸ்ரீவாரி கோவிலில் நேற்றிரவு ஏழு மணிக்கு தொடங்கியது. சர்வ அலங்கார அலங்காரத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மலையப்ப சுவாமி கருடன் வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். தேனி மாவட்டம் கோம்பை மலையடிவார பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திருமலை ராயப்பெருமாள் திருக்கோவிலில் சுயம்பு வடிவில் உருவமாய் பெருமாள் அவதரித்துள்ளார். மேலும் சைனவ கோலத்தில் காட்சியளிக்கும் பெருமாளுக்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதங்களில் விசாக திருவிழா நடைபெறுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு திருவிழாவில் நடைபெற்ற கலவரத்தினால் நீதிமன்றம் தேரோட்டத்திற்கு தடை விதித்திருந்தது. இந்நிலையில் தற்போது தடை நீங்கி தேர் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் சமேத முல்லைவனநாதர் திருக்கோவில் வைகாசி விசாக பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி உற்சவ விழாவில் தினசரி சுவாமி அம்பாள் தினந்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதியுலா நடைபெற்றது. விழாவின் ஒன்பதாவது நாள் நிகழ்ச்சியாக கட்டுத்தேர் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக சுவாமி அம்பாள் சிறப்பு மலர் அலங்காரத்தில் தனித்தனி திருத்தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாடு பிரிவில் ஐந்து மாட்டு வண்டிகளும் சிறிய மாடு பிரிவில் ஜோடி பதினான்கு என பத்தொன்பது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. தொண்டி மதுரை சாலையில் நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டு பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் விழா குழுவினரால் நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த போட்டியில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சீறி பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றை ஒன்று முந்தி சென்று பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியினை காளையார்கோவில், கொல்லங்குடி, அழகாபுரி, சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இரு புறங்களிலுமிருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியின் முதல் நான்கு இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் கேடயமும் ரொக்க பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் எல்லை மாரியம்மன் கோவிலில் இந்த ஆண்டு திருவிழா மே பதிமூன்றில் பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. மே பதினாறில் கம்பம் நடுதல், மே இருபதில் பூவோடு பற்ற வைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கையில் தீச்சட்டி ஏந்தி தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அபிஷேகம் செய்து தீபாராதனை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் பூசாரி பக்தர்களுக்கு சாட்டையால் அடிக்கும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. சாட்டையடி வாங்கினால் பில்லி சூனியம் நீங்கும், கஷ்டம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்புவதால் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பூசாரியிடம் சாட்டை அடி பெற்றனர்.
வைகாசி விசாகத்தை ஒட்டி வரும் பௌர்ணமி தினத்தன்று திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உதய கருட சேவை நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் மன்னார்குடி ராஜகோபாலசாமி ஆலயத்திலிருந்து ராஜகோபால சுவாமி கருட வாகனத்தில் பரமபதநாதனாக அமர்ந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். இரட்டை குடை சேவையுடன் செங்கம்மா யானை முன்னே வர ராஜகோபாலசாமி கீழ ராஜவீதி மற்றும் மேல ராஜவீதி வழியாக வந்து பாமணி ஆற்றங்கரையில் எழுந்தருளினார். அதேபோல் மன்னார்குடி கோபிநாத பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி பாமணி ஆற்றங்கரையில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இரண்டு சாமிகளுக்கும் ஒரே நேரத்தில் தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த உதய கருட சேவையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கெயில் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தை விவசாய நிலங்கள் வழியாக கொண்டு செல்வதை கண்டித்து ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒன்றிய செயலாளர் திம்மா ரெட்டி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் ஓசூர் சார் ஆட்சியர் பிரியங்காவிடம் மனு அளிக்க முற்பட்டனர். அப்போது விவசாய பிரதிநிதிகள் மட்டும் மனு அளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என போலீசார் கூறியதை ஏற்க மறுத்த விவசாயிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் சார் ஆட்சியர் அலுவலகம் எதிரே சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை ஏற்க மறுத்து தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரை அடுத்த சோத்துப்பாக்கம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அஞ்சூரம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் ரத உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ரத உற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ அஞ்சூரம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்பட்டு பின்னர் மேலதாளம் முழங்க ஸ்ரீ அஞ்சூரம்மனுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடைபெற வேண்டி அம்மனை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மாங்கல்ய கயிறு, குங்குமம் வழங்கப்பட்டது. இந்த திருக்கல்யாணத்தில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதன் பின் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.